இந்திய குடியரசு துணைத் தலைவருடைய பொறுப்புகள்லாம் என்னென்னு தெரியுமா? அவருடைய தேர்தல் எப்படி நடக்கும்னு தெரியுமா? இது எல்லாமே இந்த வீடியோல இன்னைக்கு நம்ம பார்க்கலாம். நாட்டின் அரசியலமைப்பு சட்டம் இந்திய துணை குடியரசுத் தலைவருக்கு இரண்டு விதமான பொறுப்புகளை கொடுக்குது. ஒன்னு, நிர்வாகத்துடைய இரண்டாவது தலைவராகவும் இவர் இருக்காரு. அப்போ முதல் தலைவர் யார் அப்படின்னா குடியரசுத் தலைவர். இரண்டாவது தலைவரா ஆட்டோமேட்டிக்கா குடியரசு துணைத் தலைவருக்கு இந்த பதவி வந்துடும். அடுத்த பொறுப்பு என்ன அப்படின்னா பாராளுமன்றத்தில் இருக்கக்கூடிய மாநிலங்களவையுடைய தலைவராகவும் இந்த குடியரசு துணைத் தலைவர் இருக்காரு. இதை தாண்டி இன்னும் நிறைய கடமைகளும் அவருக்கு இருக்கு. குடியரசுத் தலைவர் இறந்துட்டாரு, இல்ல அவர் வந்து பதவியை ராஜினாமா பண்ணிட்டாங்க, உடல்நல குறைவுனால உடனடியா பதவியை ராஜினாமா பண்ணிட்டாங்க, அவர் வந்து அந்த இடத்துல இல்லை அப்படின்ற பட்சத்துல ஆட்டோமேட்டிக்கா இந்த குடியரசு துணைத் தலைவர் அவருடைய பொறுப்புகள் எல்லாத்தையுமே எடுத்துக்கணும். எல்லா அதிகாரமும் எல்லா பவரும் வந்து ஆட்டோமேட்டிக்கா இவருக்கு வந்துடும். ஸோ அந்த இடத்துல குடியரசுத் தலைவர் என்னென்ன டிசிஷன்ஸ் எடுக்கிறாங்க, இல்லை எந்த மாதிரியான விஷயங்களை வந்து ஹேண்டில் பண்றாங்க, எல்லாமே வந்து இந்த குடியரசு துணைத் தலைவர் வந்து பண்ணி ஆகணும் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய கடமையும் இவருக்கு இருக்கு. புதிதாக குடியரசு தலைவர் வரவரிலும் இந்த பொறுப்புகளை எல்லாத்தையுமே குடியரசு துணைத் தலைவர் தான் ஹேண்டில் பண்ணி ஆகணும். குடியரசு துணைத் தலைவர் அப்படின்னு வரும்போது குடியரசு தலைவர், குடியரசு துணைத் தலைவர், அடுத்ததா வந்து பிரதமர். ஸோ அப்படி இருக்கும்போது குடியர குடியரசு தலைவருக்கு கீழேயும் பிரதமருக்கு மேலேயும் வகிக்கக்கூடிய ஒரு பொறுப்பாக தான் இந்த குடியரசு துணைத் தலைவர் பொறுப்பு அப்படின்றதும் இருக்கு. குடியரசு துணைத் தலைவராக ஆகிறதுக்கு என்னென்ன தகுதிகள்லாம் இருக்கணும் அப்படின்னு பார்க்கும்போது இவங்க முதல்ல ஒரு குடிமகனா இருக்கணும், இந்திய குடிமகனா இருக்கணும். அவங்க வயது முப்பத்தி ஐந்து வந்து பூர்த்தி செஞ்சிருக்க வேண்டும். மாநிலங்களவையுடைய உறுப்பினராகிறதுக்கான அனைத்து தகுதியும் பெற்றிருக்கணும். இப்ப மாநிலங்களவையுடைய உறுப்பினரா மாறணும் அப்படின்னா அதுக்கும் ஏஜ் இருக்கு, அதுக்கும் வந்து இந்திய குடிமகனாக இருக்கணும், எந்த ஒரு குற்ற பின்னணியும் இருக்கக்கூடாது அப்படின்னு ஒரு சில குவாலிட்டிஸ்லாம் இருக்கு. இந்த குடியரசு துணைத் தலைவராக ஆகணும் அப்படின்னா எந்த ஒரு அரசு ஊழியராகவும் இருக்கக்கூடாது, அரசு பணியில இருக்கக்கூடாது, அரசு சம்பளம் வாங்கக்கூடிய நபராக இருக்கக்கூடாது அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. இந்த மாதிரியான தகுதிகள் இருந்தா மட்டும்தான் போட்டியிட முடியும். இல்ல அப்படின்னா குடியரசு துணைத் தலைவருடைய பதவிக்கு போட்டியிட முடியாது. குடியரசு தலைவருக்கான தகுதிகள் என்ன, துணை குடியரசு தலைவர்களுக்கான தகுதி என்ன, இங்க தேர்தல் முறை அப்படின்றது எப்படி இருக்கு, யாரு வாக்களிக்க போறாங்க அப்படின்னு பார்க்கும்போது குடியரசு தலைவராக இருக்காங்கன்னா அதே தான், அவங்களும் வந்து முப்பத்தி அஞ்சு வயதை வந்து பூர்த்தி செஞ்சிருக்கணும், இந்திய குடிமகனாக இருக்கணும். மேலும் அவங்களுக்கு வாக்களிக்கக்கூடிய நபர்கள் யார் அப்படின்னா மக்களவை மாநிலங்களவை உறுப்பினர்கள் இருக்காங்க. அதே இந்த பக்கம் துணை குடியரசு தலைவர் அப்படின்னு பார்க்கும்போது அவருக்கு முப்பத்தி அஞ்சு வயது, குடி இந்திய குடிமகனாக இருக்கணும். இங்க இவங்களுக்கு வாக்களிக்கக்கூடியவர்கள் யார் அப்படின்னா அங்க எம்பிஸ் மட்டும்தான் வாக்களிக்க முடியும், எம்எல்ஏஸ் வந்து இவங்களுக்கு ஓட் பண்ண முடியாது. குடியரசு தலைவருக்கும் பதவி காலம் ஐந்து ஆண்டுகள், அதே மாதிரி குடியரசு துணைத் தலைவருக்கும் பதவி காலம் அப்படின்றது ஐந்து ஆண்டுகள் இருக்கு. ஸோ இவங்களுக்கான அதிகபட்ச டிஃபரன்ஸா என்ன இருக்குன்னா ஓட் பண்ணக்கூடிய அந்த நபர்கள் தான். இங்க எம்எல்ஏஸ் எம்பிஸ் ரெண்டு பேரும் பண்ணுவாங்க, இங்க எம்பிஸ் மட்டும் தான் பண்ணுவாங்க.
அதே மாதிரி இவர் வ- இவங்க வந்து குடியரசுத் தலைவர் ஹெட்டா இருக்காங்க. இவங்க மாநிலங்களவைக்கு மட்டுமே ஹெட்டா இருக்கக்கூடியவங்க. ஸோ இந்த மாதிரி தான் குடியரசுத் தலைவருக்கும் குடியரசு துணைத் தலைவருக்கும் இருக்கக்கூடிய தகுதிகளா இருக்கட்டும், அவங்களுக்கு ஓட் பண்ணக்கூடிய நபர்கள் யாரு அப்படின்றதும் இப்படிதான் இருக்கு. இந்திய குடியரசு துணைத் தலைவருடைய தேர்தல் அப்படின்னு பார்க்கும்போது எஸ்டிவி, அதாவது சிங்கிள் டிரான்ஸ்பரபிள் ஓட் அப்படின்றது தான் வந்து இதோடைய ஃபுல் ஃபார்மா இருக்கு. இதன் அடிப்படையில தான் ஓட் நடக்கும். இதோடைய ஓட் வந்து எப்படி வந்து கால்குலேட் பண்றாங்க, எந்த மாதிரி தேர்தல் நடக்கும் அப்படின்னு பார்க்கும்போது இப்போ ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் முன் முதல் முன்னுரிமை அடிப்படையில தான் இந்த வாக்குகள் அப்படின்றது எண்ணப்படுது. இப்போ ரெண்டு பேர் தேர்தலில் போட்டியிடுறாங்கன்னா அதுல ஓட் பண்ணக்கூடிய அந்த நபர்கள் எல்லாமே வந்துட்டு ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் இவர், செகண்ட் ப்ரிஃபரன்ஸ் வந்து இவர் அப்படின்னு சொல்லிட்டு முதல் இரண்டு அப்படின்னு சொல்லி அவங்களுடைய வாக்குகளை வந்து போடுவாங்க. ஸோ இந்த ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் வந்து யாருக்கு அதிகமாக இருக்கோ அவர் வந்து செலக்ட் ஆவாங்க. அதுவுமே வந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் அப்படின்னா அந்த ஃபிஃப்டி பர்சன்டேஜை தாண்டி ப்ளஸ் ஒன்று, இப்போ ஐம்பது ஐம்பது பர்சன்டேஜ் நூறு வாக்குகள்னா இவர் ஐம்பது இவர் ஐம்பது அப்படின்றத தாண்டி ஐம்பத்தி ஒரு வாக்குகள் யார் எடுக்கிறாங்களோ அவங்க வந்து வெற்றி பெற்றதா வந்து அறிவிச்சிடுறாங்க. இதுவே மூணு பேர் வந்து போட்டியில கலந்துக்கிறாங்க, ரொம்ப கம்மியா இருக்கக்கூடியவங்களை வந்து அதுல ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. யார் வந்து அதிகமா இருக்காங்களோ அதுல வச்சு செலக்ட் பண்ணுவாங்க அப்படின்றது தான் இந்த தேர்தலுடைய நடைமுறைகளாகவும் இருக்கு.